உறவுகளை உருவாக்கணுமா? நேர்ல போணுங்க. நினைச்சதை அடையணுமா? நேர்ல போணுங்க. விட்டதை பிடிக்கணும்னா நிச்சயமா நேர்ல போணுங்க. அப்படின்னா ஆமாங்க, அற்புதங்களையும் உங்க வாழ்வின் எதிர்காலத்திற்கான இறைவன் இயேசுவின் தீர்மானங்களையும் பெற்றுக்கொள்ள நேர்ல வாங்க. டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் பங்கு பெறும் இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்கள் யாவரின் வசதிக்காக வருடத்தின் முதல் ஞாயிறு ஜனவரி ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு டாக்டர் பால் தினகரன் அவர்கள் இறைவன் இயேசுவிடமிருந்து பெற்றுத்தரும் தீர்க்க தரிசன வார்த்தையுடன் சிறப்பு துதி ஆராதனை மற்றும் தேவ செய்தி வழங்கி உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க உள்ளார். யாவரும் நேரில் வாருங்கள். இடம் சென்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை ஆறு லட்சத்து முப்பது. தங்கும் வசதி மற்றும் மேலும் விவரங்களுக்கு திரையில் காணும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுதே உங்கள் குடும்பத்தினருக்கும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி யாவரையும் நேரில் அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு.